மீடியாவுக்கு முன்னாடி அத்தனை கேள்விகள், எத்தனை வழக்குகள், உள்ள பூந்து போய் காவல்துறை வந்து பேப்பரை ஒட்டுறீங்க, இனிமே ஒட்ட முடியாது உங்களால. அதை கிழிக்கிறதுக்கு அண்ணனுடைய காவலர்கள், அங்க இருக்க காவலர்கள் தேவையில்ல, எங்களுடைய மஞ்சள் படை அதை கிழித்து தூள் தூளாக்கும் சொல்ற அந்த இடத்துல. எவ்வளவு அநியாயம்! அதை தட்டி கேட்டால் எங்க அண்ணனை வந்து அசிங்கப்படுத்துகிற, கேவலப்படுத்துகிற வேலையை செய்யலாம். வரும்போதே சொல்றான், அங்க போய் நீ ஏதாவது சட்டமன்ற உறுப்பினராக்குவேன், கூட்டணி அப்படி இப்படிலாம் எதுவும் சொல்லிடாத, எனக்கு கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனு, நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும்னு வரல. எங்க அண்ணன் மாதிரி மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, அந்த மக்கள் பிரச்சனைகளை களைவதற்காக என் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதிக்கப்பட்ட சமூகத்திற்காக நாம் களமாட வேண்டும். தமிழகம் முழுக்க இந்த மக்கள் அறியப்படாமல் இருக்கிறார்கள். இந்த மக்களுக்காக நாம் களமாட வேண்டும் தான் வந்தனே தவிர நான் சட்டமன்ற உறுப்பினர், அதனால என்னை யாரும் பயமுறுத்த முடியாது.